அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பனராஸ் நகரை சர்யாதி என்ற அரசர் ஆண்டு வந்தார். அவரின் மகள் இளவரசி சுகன்யா பார்ப்பவர்களை கவரும் பேரழகி. தலைநகரின் அருகாமையில் ரம்மியமான ஏரி ஒன்று இருந்தது. சுற்றிலும் மனம் பரப்பும் அழகிய பூக்களுடன் செடிகளும் மரங்களும் இருந்தன. அதன் மேல் வண்ணப் பறவைகள் அமர்ந்து கொண்டு இனிமையான ஓசை எழுப்பிக் கொண்டிருக்கும். அரசர் தன்னுடைய மனைவி, மகள் மற்றும் அவர்களின் பரிவாரங்கள் புடைசூழ அந்த ஏரிக்குச் செல்வது வழக்கம். அந்த ஏரிக்கு அருகாமையில் இருந்த ஒரு புனிதமான இடத்தில் ஷியாவனார் என்ற முனிவர் நெடுங்காலமாக தவம் செய்து வந்தார். பத்மாசனத்தில் அமர்ந்தபடி மூச்சை உள்ளிழுத்து உணவு, தூக்கம் என்று எதை பற்றியும் சிந்தனை இல்லாமல் தவமிருந்து வந்தார். நாளடைவில் அவரை சுற்றி செடிகள் கொடிகள் பரவத் தொடங்கின. அவர் அமர்ந்திருந்த இடத்தைச் சுற்றி எறும்பு புற்று பரவி அவரை மற்றவர்கள் பார்வையிலிருந்து மறைத்தது. அந்த பக்கம் நடந்து வருபவர்களுக்கு செடி கொடிகளுடன் எறும்பு புற்று மட்டுமே பார்வையில் படும். ஒரு முறை அரசர், அரசி, இளவரசி சுகன்யா மற்றும் பரிவாரங்களுடன் ஏரிக்கரைக்கு சென்றார். தன்னுடைய தோழிகளுடன் மரங்கள் அடர்ந்த சோலை பகுதிக்கு சென்ற சுகன்யா எறும்பு புற்றை பார்த்தாள். அந்த புற்றின் நடுவில் இரண்டு ஒளிகள் தெரிந்தன. புற்றின் நடுவில் எவ்வாறு ஒளி தெரியும் என்று வியந்த சுகன்யா இரண்டு மரக்குச்சிகளை கையில் எடுத்துக்கொண்டு ஒளி தெரிகின்ற இடத்தில் குச்சியை செலுத்த முயற்சி செய்தாள். சுகன்யா பார்த்தது துறவியின் இரண்டு கண்களை. சுகன்யா செய்வதை பார்த்த துறவி ஷியாவனர், அழகிய பெண்ணே, இங்கிருந்து விலகிச் சென்றுவிடு, குச்சியை செலுத்தாதே என்று சத்தமிட்டார். துறவி சொன்னது சுகன்யாவின் காதில் விழவில்லை. இரண்டு கைகளிலும் இருந்த மரக்குச்சியை பலம் கொண்ட மற்றும் ஒளிவந்த திசையில் செலுத்தினாள் சுகன்யா. அந்த மரக்குச்சிகள் துறவியின் இரண்டு கண்களிலும் நுழைய வலி பொறுக்க முடியாமல் கதறினார் துறவி. துறவியின் கூக்குரல் கேட்டு ஓடி வந்த மன்னர் வேலையாட்களை கொண்டு எறும்பு புற்றை அகற்றச் சொன்னார். அங்கே துறவி ஒருவர் இரண்டு கண்களிலிருந்தும் இரத்தம் பீறிட அமர்ந்திருந்தார். துறவியின் காலில் விழுந்த அரசரும் அரசியும் அறியாமல் மகள் செய்த குற்றத்தை மன்னிக்க வேண்டுமென்று துறவியிடம் மன்றாடினார்கள். ஒரு தவறும் செய்யாதிருந்தும் நான் குருடனாக்கப்பட்டேன். இனி இந்த குருட்டு கிழவனை யார் பார்த்து கொள்வாங்க என்று கேட்டார் துறவி. என்னிடம் நிறைய வேலையாட்கள் இருக்கிறாங்க, அவர்கள் உங்களுடன் தங்கி உங்களை பார்த்து கொள்வார்கள் என்றார் அரசர். பணத்திற்காக வேலை செய்யும் அவர்கள் என்னை சரியாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கில்லை. உன்னுடைய மகளை எனக்கு மணம் செய்து கொடு. கணவரை பார்த்து கொள்வது கடமை என்ற உணர்வுடன் அவள் என்னை பார்த்து கொள்ளட்டும் என்றார் துறவி. அரசன் அரசி இருவருக்குமே சுகன்யா செல்லப்பெண்.
அதிரூப சௌந்தர்யாள். சுகன்யாவை வயதான குருட்டுத் துறவிக்கு எப்படி மணம் செய்து கொடுக்க முடியும்? அரண்மனையில் செல்வச் செழிப்பில் வளர்ந்த சுகன்யா எப்படி காற்றில் குடிசையில் வாழ முடியும் என்று யோசித்தார்கள். அரசி துறவியை கேட்டுக்கொண்டாள். சுகன்யா இளம்பெண், மிருதுவானவள். அவளால் உங்களுக்கு எப்படி பணிவிடை செய்ய முடியும்? உங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள நான் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு மணமுடிக்கிறேன். இல்லை, நான் வேறு பெண்ணை மணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. சுகன்யா செய்த தவறுக்கு அவள்தான் என்னுடைய மனைவியாக இருந்து என் தேவைகளை பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு நீங்கள் இணங்காவிட்டால் உங்கள் குடும்பத்தையும் சந்ததியையும் சபித்து விடுவேன் என்றார். இதை கேள்வியுற்ற சுகன்யா, நான் செய்த தவறுக்கு மற்றவர்கள் துன்பப்பட விடமாட்டேன். நான் துறவியை மணந்து கொண்டு அவருக்கு பணிவிடை செய்ய முழு மனதுடன் சம்மதிக்கிறேன் என்றாள். சுகன்யா துறவி சியாவனர் திருமணம் நடந்தேறியது. காட்டில் வசிக்கும் மற்றவர்களைப் போல எளிய உடையணிந்து நல்ல மனைவியாக கணவனை பார்த்து கொண்டாள் சுகன்யா. ஒரு நாள் சூரியதேவனின் புதல்வர்கள் அஸ்வினி குமாரர்கள் ஏரி அதனை சுற்றியுள்ள இயற்கையின் அழகில் கவரப்பட்டு ஏரிக்கு வந்தார்கள். அப்போது சுகன்யா ஏரியில் குளித்துவிட்டு குடத்தில் தண்ணீருடன் ஆசிரமத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். தேவலோக பெண்களை விடவும் பூமியில் அழகான பெண்ணா என்று வியந்த அஸ்வினி குமாரர்கள் அவளிடம் பேச ஆசைப்பட்டனர். அவர்களின் கேள்விகளுக்கு, என் பெயர் சுகன்யா, இந்த நாட்டு அரசர் சர்யாதியின் மகள், துறவி சியாவனரின் மனைவி. அவர் கண் பார்வை அற்றவர், வயதானவர். அவரை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வது என்னுடைய கடமை. நீங்கள் யார்? எங்கிருந்து வருகிறீர்கள்? இந்த வனப்பகுதிக்கு வருகின்ற அதிதிகளை உபசரிக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்று பதிலளித்தாள் சுகன்யா. உன்னை போன்ற அழகான பெண்ணை வயதான குருட்டு துறவிக்கு மணம் செய்து கொடுக்க உன்னுடைய தந்தைக்கு எப்படி மனம் வந்தது? உன்னுடைய இளமையை ஒரு வயதானவனை மணம் புரிந்து கழிப்பதா? நாங்கள் இருவரும் கடவுள், எங்களுக்கு இறப்பு என்பதில்லை. சீக்கிரம் இறக்கப் போகும் உன்னுடைய குருட்டு கணவனை பிரிந்து நீ ஏன் எங்களில் ஒருவனை உன்னுடைய வாழ்க்கை துணைவியாக தேர்ந்தெடுக்க கூடாது என்று கேட்டனர். இதனை கேட்டவுடன் சுகன்யா கடும் கோபம் கொண்டாள். எவ்வாறு உங்களால் இப்படி பேச முடிகிறது? ஒரு அழகிய வாலிபனை பார்த்தவுடன் கட்டிய கணவனை விடுத்து உங்கள் பின்னால் ஓடி வருவேன் என்றா நினைத்தீர்கள்? நான் கோபத்தில் உங்களுக்கு சாபமிடுவதற்குள் இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று சீறினாள். நீ தவறாக நினைக்காதே, உன்னுடைய குணத்தை புரிந்து கொள்வதற்கே நாங்கள் அவ்வாறு சொன்னோம். நீ கற்புக்கரசி என்பது எங்களுக்கு புரிகிறது. உன்னை போன்ற பெண்களுக்கு உதவுவது எங்கள் கடமை. நாங்கள் தேவர்களின் மருத்துவர்கள். உன் கணவனின் பார்வையை நேராக்குவதுடன் அவருடைய முதுமையை நீக்கி அவரை இளைஞராக எங்களால் மாற்ற முடியும்.
அதன் பின்னர் மூவரில் ஒருவரை நீ வாழ்க்கை துணைவியாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு சம்மதித்தால் நாங்கள் உதவி செய்கிறோம் என்றனர். சுகன்யா மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். கணவர் இளைஞராக மாறினாலும் தன்னால் அவரை அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என்ற நம்பிக்கையுடன் சம்மதம் தெரிவித்தாள். கணவரிடம் நடந்ததை கூறி அவரது சம்மதம் பெற்று ஏரிக்கரைக்கு கூட்டி வந்தாள். சியாவனரை ஏரியில் குதிக்கச் சொன்ன அஸ்வினி குமாரர்கள் ஏரியில் மூழ்கி எழுந்து வரும்போது இளைஞராக நல்ல கண் பார்வையுடன் வருவீர்கள் என்று சொன்னார்கள். சியாவனர் ஏரியில் குதித்தவுடன் அவரைத் தொடர்ந்து அஸ்வினி குமாரர்களும் ஏரியில் குதித்தார்கள். என்ன ஆச்சரியம்! மூவரும் ஏரியிலிருந்து எழுந்து வரும்போது ஒரே அங்க அடையாளங்களுடன் ஒன்று போல காட்சியளித்தார்கள். மூவரும் ஒருமித்த குரலில், அழகிய பெண்ணே, எங்களில் ஒருவரை உன் கணவராக தேர்ந்தெடு என்றார்கள். நான் பதிவிரதை, என்னுடைய கணவரை உண்மையாக நேசிக்கிறேன். ஆகவே பார்வதி தேவி எனக்கு நல்வழி காட்டுவாள் என்று மனதில் கடவுளை வணங்கிய சுகன்யா அந்த மூவரை பார்த்து வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்கள் எத்தனை என்று கேள்வி கேட்டாள். 100 கோடியே 825 நட்சத்திரங்கள் என்று இருவர் ஒரே சமயத்தில் பதிலளித்தனர். இதற்கு பதிலளிக்க முடியாத மூன்றாவது நபர்தான் தன்னுடைய கணவர் என்பதை உணர்ந்து கொண்ட சுகன்யா அவரை தழுவிக்கொண்டாள். தம்பதியரை மனதார வாழ்த்திவிட்டு வானிலுள்ள தங்கள் இருப்பிடத்திற்கு சென்றனர் அஸ்வினி குமாரர்கள். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.